ஆடி மாதம் ஐந்தாவது வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை நன்மை தரும் நவகோள் வழிபாடு திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் சேவகம்பட்டி கிராமம் அம்பலவான ஈஸ்வரர் கோயில் நடைபெற்றது. எல்லாரும் நல்ல சனீஸ்வரருடைய அருளும் ஆசீர்வாதம் பெற்று அன்போடு கேட்டுக்கிறோம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மன்னாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடியும் முடியும் நீ மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேலும் நீ பெண்ணோ நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே பொன்னூ நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குருவும் நீ புகழன கிரகங்கள் ஒம்போதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ என்னறிய ஜீவ கோடிகள் என்ற அப்பனே என் குறைகள் யாரு குறைப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. அருள் ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் பொருச்சாறு மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம் இருப்பாடு நீக்கியொலி இந்தருளும் எவார் எண்ணியவாறே எமக்கருளும் தெய்வம் ஓந்தமையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விள காயாது கனியாறு கலந்து நிற்கும் தெய்வம் கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம் சேயாக இணை விளக்கும் தெய்வ மகா தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம்.
சனி, ராகு, கேது, புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சந்திரன், சூரியன் இவரை சட்டென குள்ளாக்கி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தி பனியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழையும் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கரணங்கள் பதினொன்றையும் வெட்டி அதட்டி கடிபோல பேசி கடினம் நினைக்கின்ற கசடலை கசக்கி கர்த்தான் என் தொண்டர்க்கு தொண்டராம் தொழுதனாக்கி இனிய வளம் அருள் சிறு மனோமுனி சாமியனை ஆள்வது உன் கடன்கா. ஓ நல சனீஸ்வராயை நமக.